ஒரு சில டைமில் நீங்கள் உங்களோட ஸ்கில் செட் கரெக்டாக நல்ல ஸ்கில் செட்டாக இருந்ததுன்னா நீங்கள் ஐம்பது பர்சன்ட் எதிர்பார்க்கலாம், நூறு பர்சன்ட் கூட எதிர்பார்க்கலாம். ஸோ உங்களுடைய சம்பளம் அஞ்சு லட்சமாக இருந்ததுன்னா நீங்கள் பத்து லட்சத்துக்கு போகலாம், பன்னெண்டு லட்சமாக இருந்தாக்க இருபத்தி நாலு லட்சத்துக்கு கூட போகலாம். ஸோ பணம் வாழ்க்கையில் வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலையும் பணம் ரொம்ப முக்கியம்தான். நமக்குன்னு ஒரு சைக்கிள் இருக்குது, ஒரு ரிதம் இருக்குது. சைக்கிள்னாக்க நம்ம வீட்டுக்கு வரும்போது குழந்தைங்களாம் ஸ்கூலுக்கு போயிட்டு, ப பசங்கள்லாம் வந்து தூங்கும் போது நம்ம வேலைக்கு போயிட்டு, ஏதாவது ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும் இதுதான் வந்து டேடி அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரோல், வெறும் நைட் ஷிஃப்ட் மாதிரி இருந்ததுன்னா I think நீங்கள் பணம் பண்ணி ஒரு பிரயோஜனமே கிடையாது. நீங்கள் இரநூத்தம்பது ரூபா நீங்கள் கொடுத்து ஒரு கோட் டிக்கெட் வாங்கி பாருங்கள், அது வந்து தவறு இல்லைன்னு சொல்லுவேன். ஸோ அதனால் நான் வந்து ஃபினான்ஷியல் பிளானிங் நான் எப்படி பார்ப்பேன்னாக்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி என்ன ஆகுதுன்னா, கோட்லேருந்து நீங்கள் ஈஸியாக வந்து நீங்கள் கரெக்டாக அந்த ப்ராம்ப்ட் கொடுத்தீங்கன்னா உங்களோட ஸ்கிரிப்டட் கோடு கூட கம்ப்யூட்டரே கொடுக்குற லெவலுக்கு வந்துருச்சு. படிப்பு அப்படிங்கிறத வந்து நீங்கள் you should always upgrade your skill sets. என்கிட்ட ஒரு புது ஸ்கில் செட் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க, இது ஒரு சமயம் எனக்கு ஜாப் போனால் கூட ஒரு ஆறு மாதம் என்னால் வந்து மேனேஜ் பண்ண, அதுதான் எமர்ஜென்சி ஃபண்ட்.
நம்மளுடைய திறமைகளை என்ஹான்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக பத்து பர்சன்ட் வந்து நீங்கள் உங்களுடைய வருமானத்தில் அஞ்சுலேருந்து பத்து பர்சன்ட் வந்து உங்கள் பிள்ளைங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ இல்லையோ, உங்களுக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி உங்களுடைய ஸ்கில் செட்ஸை நல்லா இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா, அண்ட் ப்ரைவேட் ஜாப்ல இருக்க பொறுத்த அளவுக்கு நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒவ்வொரு மாதமும் எஸ்ஐபி போட்டு அப்படியே எஸ்ஐபி மேலே வரும் அப்படிலாம் நினைக்கவே நினைக்காதீங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி நினைக்கவே நினைக்காதீங்க. ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க ரியல் எஸ்டேட்லாம் வந்து வேஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்பார்ட்மெண்ட்டில் போடுறது வேணால் வேஸ்ட்டாக இருக்கலாம், கண்டிப்பாக அப்பார்ட்மெண்ட்டில் போடுறது வேஸ்ட்டாக இருக்கலாம். ஆனால் பிளாட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது கோவிடுக்கு அப்புறம் இப்போ ஒரு நாலு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா பதினாலு பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட்டுக்கு போயிருக்கு. ஆனால் பிக்கஸ்ட் ரிட்டர்ன் கொடுத்தது வந்து டைரக்ட் ஈக்விட்டிஸ், அதாவது ஸ்டாக் ஆப்ஷன்ஸ்னு சொல்லுவோம். அங்கே இருக்கிற கம்ப்யூட்டரை வச்சு, அங்கே இருக்கிற லேப்டாப்பை வச்சு ஒரு சிவி ரெடி ரெடி பண்ணுறது, அங்கே இருக்கிற பிரிண்டர்லேயே பிரிண்ட் பண்ணி அனுப்புறது, அங்கே இருக்கிற மெயில் ஐடியிலே யூஸ் பண்ணி அனுப்புறது. இது வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். இதுதான் வந்து நிறைய பேர் பண்ணுறாங்க. இது நான் சின்னத்தில் நானும் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட்டு வேலையை வேலையை விட்டுறது முதல்ல இந்த டாக்ஸிக் மேனேஜர்லேருந்து ரிலேஷன்ஷிப்லேருந்து வெளியில் வந்துடுது. வெளியில் வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னா ஒரு பிரேக் எடுக்கிறோம். என்ன பிரேக் எடுக்கிறோம்னாக்கா, ஸ்டீஃபன் எப்போ பார்த்தாலும் என்ன தான் நீங்கள் ஆல்வேஸ் இன்டர்வியூ பண்ணிட்டு இருப்பீங்க. ஃபார் அ சேஞ்ச் வந்து இன்றைக்கி நான் என்ன நினச்சேன்னா, நான் உங்களை இன்டர்வியூ பண்ணலான்னு பார்க்குறேன். ஓகேவா?
Sure sir.
So private ஜாப்ஸில் இருக்கிற அட்வான்டேஜஸ் என்ன, டிஸ்அட்வான்டேஜஸ் என்ன நினைக்கிறீங்க?
அட்வான்டேஜ் வந்து மாதம் முப்பதானா நமக்கு வந்து சேலரி வந்துடும். அது வந்து பெரிய அட்வான்டேஜ்.
பெரிய அட்வான்டேஜ்,
ரெண்டாவது, நம்ம எதுக்கும் மெனக்கெட தேவையில்லை. நம்ம வந்து நம்மளுடைய ரொட்டீன் ஒர்க்கை சரியாக செஞ்சுட்டாலே போதும், நம்ம வந்து ஹாப்பி.
அது ஒரு அட்வான்டேஜ்.
அட்வான்டேஜ்.
அதே மாதிரி மேரேஜ் மார்க்கெட்லேயும் வந்து உங்களுக்கு ஒரு நீங்கள் ஒரு பிராண்டட் கம்பெனியில் ஒர்க் பண்ணீங்கன்னாக்க பொண்ணு கிடைக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். கரெக்டாக?
ஆமாம் ஆமாம் ஆமாம். பொண்ணு கிடைக்கிறது ஈஸி.
ஆ,
அதே மாதிரி நம்ம டெய்லி செலவுகளை வந்து மேனேஜ் பண்ணுறது எல்லாத்துலேயுமே ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. ஒரு ப்ரைவேட் ஜாப் அப்படின்னா உங்களுக்கு வந்து மாதம் முப்பதானா சேலரி வந்துடும் அப்படின்றதே பெரிய அட்வான்டேஜ்.
வீட்டு வாடகை கிடைக்கிறது உங்களுக்கு ஒரு அட்வான்டேஜாக இருக்குது. கரெக்டாக? ஒரு ஒருத்தர் நீங்கள் வாடகைக்காக நீங்கள் ஒரு வீடுக்கு போகிறீங்க, அப்போ சொல்கிறீங்க எனக்கு வந்து மாதம் முப்பதாயிரம் சம்பளம், எனக்கு ஐம்பதாயிரம் சம்பளம் இருக்குது அப்படிங்கிற ஒரு பே ஸ்லிப்பை கொடுக்குறீங்க. அப்போ வந்து அந்த லேண்ட்லார்டு எப்படி பார்ப்பார் உங்களை? வந்து பாசிட்டிவ் டக்குன்னு கொடுத்துருவார்.
வேகமாக வீடு கொடுத்துருவாரு. ஒரு ப்ரைவேட் கம்பெனி அப்படின்னா நிச்சயமாக வந்து அவனுக்கு இங்கே தான் வேலை, அவன் வந்து கரெக்டாக வந்து வாடகை கொடுத்துருவான் அப்படின்றது அவரோட எண்ணமாக இருக்கும். அதனால் ஈஸியாக கொடுத்துருவாங்க. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா எப்போ வேணாலும் வேலை போகும் அப்படின்றது மட்டும்தான் டிஸ்அட்வான்டேஜ்.
அப்படிங்கிற ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் மட்டும் தான் சொல்கிறோம். மார்க்கெட் சேலரிஸ்லாம் கொடுப்பாங்க இல்லை, லைக் என்ன ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம நிறைய வேலை செய்கிற மாதிரி இருக்கலாம். எல்லா நாளும் நீங்கள் ஒரே மாதிரி வேலை செய்ய மாட்டீங்க. ஒரு சில நாள் வந்து உங்களோட எஃபர்ட் பார்த்தீங்கன்னா ஈவினிங் எட்டு மணி வரைக்கும் கூட நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்க, ஒம்பது. அப்போ நீங்கள் நினைப்பீங்க, ஆஹா என்னடா இது நமக்கு இப்படி கம்மியாக சம்பளம் கொடுக்குறாங்களே, அதெல்லாம் ஒரு டிஸ்அட்வான்டேஜாக பார்த்துருக்கீங்களா?
கண்டிப்பாக டிஸ்அட்வான்டேஜ் தான் சார். பட் ஆனால் நான் என்னுடைய நிலைமையை இன்றைக்கி நான் யோசிச்சு சொல்கிறேன். I think ஒரு ஃபோர்டீன் இயர்ஸ் ஆயிடுச்சு நான் வந்து மீடியா ஃபீல்டுக்குள்ளே வந்து. ஸோ இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணும்போது இருந்த சேல்ரி அப்படின்றது லெவன் தௌசண்ட் தான். அன்னைக்கு நீங்கள் கேட்டிருந்தீங்க அப்படின்னா என்னுடைய பெயினை நான் சொல்லியிருப்பேன். இன்றைக்கி ஒரு எக்ஸ்பீரியன்ஸை நான் கெயின் பண்ணதுனால இன்றைக்கி நான் ஓரளவு கம்ஃபர்டபுளாக இருக்கேன். அதனால் என்னால் அந்த ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்த சூழலை நினைவுபடுத்தி சொல்ல முடியல.
இப்போ நான் வந்து என்னை பற்றி வந்து நேயர்களுக்கு சொல்கிறேன், அவங்களுக்கும் வந்து இதனால் ஒரு அட்வான்டேஜ், ஒரு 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 சின்ன ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கூட கிடைக்கலாம், ஒரு சில பாயிண்ட்ஸ் கூட கிடைக்கலாம். நான் வந்து என்ன பண்ணேன்னா ஒரு பிகாம் அண்ட் காலேஜ் பண்ணி முடிக்கிறேன். உங்களை மாதிரி தான் லைக் ஒரு இடத்துல ஒரு வேலைக்கு போகிறேன், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் ரெஜிஸ்டர் பண்ணுறேன். பிகாம் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு கோர்ஸை பாஸ் பண்ணி முடிச்சிட்டேன், காஸ்ட் அக்கௌண்டன்ட்டுன்னு. ஸோ அவங்க ஸ்டைஃபண்ட் வந்து எனக்கு என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு three to four times of the monthly stipend. இப்போ இரநூறுபா ஸ்டைஃபண்ட்னா எனக்கு வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க ஒரு மாதத்துக்கு. நான் சொல்கிறது நைன்ட்டி ஒனில். ஸோ ரொம்ப நல்ல ஸ்டைஃபண்ட் நல்லா வந்துட்டு இருந்தது. சிஏ போய் எக்ஸாம் எழுத வேண்டிய டைம், அதாவது இன்டர்மீடியேட்டு அடுத்த மாதம் போய் மே மாதத்தில் போய் எழுத வேண்டிய டைமு, எனக்கு வந்து மார்ச் மாதத்தில் ஒரு ஆஃபர் கிடைக்கிது. அந்த ஆஃபர் வந்து என்னென்னா டிசிஎஸ்ங்கிற ஒரு கம்பெனியில் கிடைக்கிறது. சம்பளம் வந்து கொஞ்சம் குறைவு தான். சம்பளம் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி பெரிய சம்பளம், நீங்கள் பதினோராயிரம் சொன்னீங்க, உங்களோட முதல் சம்பளம் எவ்வளோ சொன்னீங்க?
பதினோராயிரத்தி எழுநூறுவா.
பதினோராயிரத்தி எழுநூறுபா. எனக்கு வந்து கிட்டத்தட்ட அதோட கொஞ்சம் கம்மியாக கிடச்சிருக்கலாம் சம்பளம். ஸோ அந்த இடத்துல நான் போய் டிசிஎஸில் போய் நான் ஜாயின் பண்ணுறேன். அவங்க சொன்ன ஒரே இது என்னென்னா, நீங்கள் சிஏ கண்டினியூ பண்ணக்கூடாது, நீங்கள் ஐசிடபிள்யூ படிச்சிருக்கீங்க, அப்படியே கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு. நானும் உங்களை மாதிரி ஒரே கம்பெனியில் ஒரு பதினேழு வருஷம், பதினாறு பதினேழு வருஷம் வந்து ஒரே கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன். ஸோ ஒரே ப்ரைவேட் கம்பெனியில் ஒரு பதினாறு வருஷம் ஒர்க் பண்ணுறோம், பதினேழு வருஷம் ஒர்க் பண்ணுறோம்னா என்ன சார் அட்வான்டேஜ், என்ன டிஸ்அட்வான்டேஜ்னு நினைக்கிறீங்க?
ஒரே கம்பெனியில் ஒர்க் பண்ணும்போது அல்டிமேட்டாக உங்களுக்கு வந்து பெரிய க்ரோத் இருக்காது அப்படின்றது ஒன்று. ஏன்னா வந்து உங்களுடைய சேல்ரி இன்க்ரிமெண்ட் எல்லாமே ரொம்ப மினிமலாக இருக்கும். ஸோ உங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபிலிட்டி கிடைக்குமே தவிர மற்றபடி உங்களுக்கு பெரிய அட்வான்டேஜ் இல்லைன்னு நினைக்கிறேன் சார்.
கண்டிப்பாக என்ன ஆச்சுன்னா, ஒரு பதிமூணு வருஷம் ஒர்க் பண்ணுறேன் ஒரே கம்பெனியில், பதிமூணு வருஷம் ஒர்க் பண்ணுறேன். ஒர்க் பண்ணதுக்கப்புறம் ஒரு எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் எனக்கு சம்பளம் வருது. மாதத்துக்கு எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் வருது. அப்போ வந்து நான் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு வரேன். மியூச்சுவல் ஃபண்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறேன். அப்போல்லாம் எப்படின்னாக்க அப்போவே எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
அப்போவே எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணி
அதாவது டூ தௌசண்ட், நான் இது சொல்கிறது வந்து two thousand one two thousand டூவில் நான் எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணுறேன். அப்போ ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறவர் வந்து என்ன பண்ணுவார்னாக்கா, அவருக்கெல்லாம் வந்து ஒரு ஃபோலியோ நம்பர் க்ரியேட் பண்ணால் அவருக்கு நூறுரூபா கிடைக்கும்.
ஸோ இப்போ நான் வந்து என்ன பண்ணுவேன்னாக்கா, ஒரு பத்தாயிரரூபா நான் சேவ் பண்ணுறேன், எழுபத்தி ஐயாயிரத்துல நான் பத்தாயிரம் சேவ் பண்ணுவேன்னா அவர் வந்து என்ன சொல்லுவாருன்னா, சார் எனக்கு ஒரு பத்து அப்ளிகேஷன் போட்டு கொடுங்க, ஏன்னா எனக்கு இந்த மாதம் வந்து எனக்கு ஒரு டார்கெட் இருக்குது அப்படின்னு கேட்பாரு. ஒரு பத்து அப்ளிகேஷன் பண்ணி கொடுப்பேன். ஏன்னா அவரும் வாழ்க்கையில் முன்னேறட்டும் அப்படிங்கிறதுக்காக பண்ணி கொடுப்பேன். ஸோ அவர் வந்து வரும்போது கார்வி அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தில் வந்து அவர் வேலை செய்கிறாரு. ஸோ அவர் வந்து வேலை செய்யும் போது அந்த ஆஃபீஸ்க்கு பின்னாடி வந்து ஒரு இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா, இடித்து வீடை கட்டுறாங்க. வீடு கட்டும் போது அவர் சொல்கிறாங்க, இதில் வந்து எட்டு ஃப்ளாட் வருது, நீங்கள் ஒரு ஃப்ளாட் வாங்கிக்கோங்கன்னு. ஸோ இவர் வந்து என்கிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி வந்து இந்த இடத்துல ஒரு ஃப்ளாட் வருது, நீங்கள் வந்து டி நகரில் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நான் வந்து ஒரு பேங்க்குக்கு போய் நான் என்ன பண்ணுறேன், அப்ளை பண்ணுறேன், லோனுக்காக அப்ளை பண்ணுறேன்.
இப்போ அந்த வீட்டில் தான் இருக்கீங்களா நீங்கள்?
அதே வீட்டில் தான் இருக்கேன்.
ஓகே,
ஸோ அப்போ அதனால வந்து நான் பேங்க்குக்காக நான் வந்து அப்ளை பண்ணுறேன், லோனுக்கு அப்ளை பண்ணுறேன். லோன் வாங்கும் போது அவங்க சொல்கிறாங்க, சார் உங்களுடைய சம்பளமோ என்னமோ எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் இருக்குது, நீங்கள் வந்து ஒரு பெரிய ஐம்பது லட்சம் கேட்குறீங்கன்னு வச்சுங்க, ஐம்பது லட்ச ரூபா நீங்கள் இஎம்ஐ கேட்குறீங்க, ஐம்பது லட்ச ரூபாய்க்கு கேட்குறீங்க நீங்கள் இது வந்து. அப்போ இந்த ஐம்பது லட்ச ரூபா நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னா மாதம் நீங்கள் ஐம்பதாயிரம் ரூபாய் இஎம்ஐ கட்டணும். நீங்கள் எனக்கே ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டீங்கன்னா இருபத்தி ஐயாயிரத்தில் நீங்களும் உங்கள் குழந்தைங்களும் எப்படி மேனேஜ் பண்ணுவீங்க? உங்கள் அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒரே மாதிரி நீங்கள் ரொம்ப நாள் ஒர்க் பண்ணுறீங்கன்னா லாயல்ட்டிலாம் பில்ட் ஆகும். ஆனால் உங்களோட கூட ஒர்க் பண்ணுற இன்னொரு ஒர்க்கர், நீங்கள் சொல்கிற மாதிரி உங்களுடைய ஒர்க்கர் வெளியிலேருந்து உள்ளே வராரு அப்படின்னா அந்த அட்ராக்ட் பண்ணுற டேலண்ட்டுக்கு இந்த ப்ரைவேட் கம்பெனி நிறைய கொடுக்கும். ஸோ அதனால தான் நீங்களாம் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு பதினா பதினாலு பதினஞ்சு வருஷம் கம்பெனியில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா every three years and five years வந்து நீங்கள் ஜாப் ரொட்டேட் பண்ணுறீங்க. ஸோ அப்போ நம்ம நேயர்கள்லாம் என்ன பண்ணணும்னா, உடனே ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனிலேருந்து உடனே ரெசிக்னேஷன் கொடுத்து அடுத்த கம்பெனிக்கு போகணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆன்சர் கிடையவே கிடையாது. நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த கம்பெனியில் என்ன வேல்யூ ஆட் பண்ண முடியும் அப்படிங்கிறது பார்க்கணும். ஸோ இந்த நீங்கள் சொன்ன மாதிரி வந்து காலையில் வந்தோன்னே எனக்கு வந்து ஒரு டிஃபைன்ட் ரோல்ஸ் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. நான் அதை எப்படி பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, ஓகே இந்த டிஃபைன்ட் ரோல்ஸை என்னோட ஜாபை தூக்கி இன்னொருத்தர்கிட்ட கொடுத்துட்டு, அதாவது ஒரு கம்மியாக சம்பளம் வாங்குறவர்கிட்ட கொடுத்துட்டு என் மேனேஜர் பண்ணுற வேலையை என்னால் பண்ண முடியுமா, இதை எக்ஸ்பேண்ட் பண்ண முடியுமா? இப்போ உங்களோட இது கேட்டிங்கனாக்கா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் et tamil ஒன்றுமே இல்லாமல் இருந்தது ஒரு ரெண்டு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இப்போ வந்து ரெண்டரை லட்சம் பேர் வந்து இதை வந்து two point five three lakhs பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ உங்கள் ஆர்கனைசேஷன் என்ன சொல்லுவாங்கன்னா, ஓகே et tamil நீங்கள் நல்லா பண்ணுறீங்க, ஏன் இதே மாதிரி ஈடி தெலுங்கு பண்ணக்கூடாது, ஏன் ஈடி மலையாளம் பண்ணக்கூடாது, ஏன் ஈடி கன்னடிகா பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கரெக்டாக? ஏன்னா உங்களுக்கு வந்து இப்போது ஒரு ஒரு நாலேஜ் பேஸ் இருக்குது, உங்ககிட்ட ஒரு சப்ஸ்கிரைபர் பேஸ். அதே மாதிரி தான் ப்ரைவேட் கம்பெனியும். இப்போ அதே கம்பெனியில் நான் ஒர்க் பண்ணுறேன், எனக்கு வந்து லோனை ரிஜெக்ட் பண்ணுறாங்க. லோனை ரிஜெக்ட் பண்ணோன்னே ஆனால் அந்த வீடு வாங்கணும் அப்படிங்கிறத பார்த்தோன்னே முடிவு பண்ணிட்டேன், ஒரு இது பண்ணாயாச்சு. அப்போ நல்ல லொக்கேஷனில் இருக்க வாங்கலாம் அப்படின்னு சொல்லி இறங்கியாச்சு.
நல்ல லொக்கேஷனில் இருக்குன்ற
தில்லுக்கு தான் துட்டு, இறங்கியாச்சு. இறங்கின உடனே இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, ப்ராவிடென்ட் ஃபண்ட் அப்படின்னு ஒரு க இது இருக்குது. ஸோ இது பிஎஃப், இது நம்ம நேயர்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
பிஎஃப்.
என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க, ப்ராவிடென்ட் ஃபண்டில் நீங்கள் லோன் அப்ளை பண்ணலாம். ஸோ நான் பிஎஃப்லேருந்து ஒரு லோன் அப்ளை பண்ணுறேன். அப்போது ஒரு நீங்கள் அஞ்சு வருஷம் முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கிராச்சுவிட்டிலாம் கிடைக்கும். ஸோ நான் ஒரு பதினாலு பதினஞ்சு வருஷம் ஒரு கம்பெனியில் இருக்கோன்னா நமக்கும் கிராச்சுவிட்டி கிடைக்கும். ஸோ நான் அதையே சொல்கிறேன். சொல்லிவிட்டு நான் என்ன பண்ணுறேன்னா, நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஒரு கம்பெனிக்கு போகிறேன். ஸோ இப்போ அந்த கம்பெனி வந்து அந்த டைமில் சத்யம் கம்ப்யூட்டர்ஸ், டெக் மஹேந்திரா அப்படின்னு சொல்லி போகிறேன். போகும்போது ஜென்ரலாக ஒரு ஜாப்லேருந்து இன்னொரு ஜாப் போனால் எவ்வளோ சார் சம்பளம் கூட கொடுப்பாங்க? ஜென்ரலாக
ஜென்ரலாக இன்றைக்கி வந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் வரையும் டிமாண்ட் பண்ணலாம்.
தேர்ட்டி பர்சன்ட் வரைக்கும் டிமாண்ட் பண்ணலாம். ஒரு சில டைமில் நீங்கள் உங்களோட ஸ்கில் செட் கரெக்டாக நல்ல ஸ்கில் செட்டாக இருந்ததுன்னா நீங்கள் ஐம்பது பர்சன்ட் எதிர்பார்க்கலாம், நூறு பர்சன்ட் கூட எதிர்பார்க்கலாம். ஸோ உங்களுடைய சம்பளம் அஞ்சு லட்சமாக இருந்ததுன்னா நீங்கள் பத்து லட்சத்துக்கு போகலாம், பன்னெண்டு லட்சமாக இருந்தாக்க இருபத்தி நாலு லட்சத்துக்கு கூட போகலாம். ஸோ நான் வந்து என்ன பண்ணுறேன்னா, ஒரு அருமையான ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் செவன்ட்டி பர்சன்ட் ஜம்பிள் சத்தியம் போகிறேன். போன உடனே ரொம்ப அருமையான கம்பெனி, என்னை எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போகிறாங்க. அதாவது என்ன கூட்டிகிட்டு போகிறாங்கன்னா, அர்செல்லார் மிட்டல் அப்படின்னு சொல்லி ஒரு இது கூப்பிட்டு போகிறாங்க, சோனி அப்படின்னு சொல்லிட்டு ஜப்பானில் உள்ள கம்பெனி, லக்சம்பர்க் கூப்பிட்டு போகிறாங்க, யூஎஸ் கூட்டிகிட்டு போகிறாங்க. பண்ணிவிட்டு எல்லா டீலையும் முடிக்கிறோம். டீல்ஸ்லாம் பண்ணிவிட்டு பணம் நிறைய கொட்டுது, ஒன்றரை வருஷத்துல கொட்டுது. நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் பணம் வந்தோம் நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்மளோட லைஃப் ஸ்டைலை இன்க்ரீஸ் பண்ணுவோம். கரெக்டாக முதல்ல நீங்கள் ஒரு டிவிஎஸ் ஃபிஃப்டியில் போயிட்டு இருந்திருப்பீங்க. அப்புறம் பணம் வந்தோன்னே என்ன பண்ணுவீங்கன்னா, ஒரு யமஹா இருந்ததுன்னா யமஹாக்கு பண்ணுவீங்க.
எக்ஸ்பேண்டிங்கிறது அன்அவாய்டபிள்.
எக்ஸ்பேண்டிங் அப்படிங்கிறது நான் உடனே என்ன பண்ணுறேன்னா ஹோண்டா சிட்டிக்கு எக்ஸ்பேண்ட் பண்ணிடுறேன். ஸோ நம்மளோட குழந்தைங்களை என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு கொஞ்சம் பணம் கூட வந்ததுன்னா நம்ம குழந்தைங்களை என்ன பண்ணுவோம், நம்ம என்ன பண்ணுவோம்னா பெஸ்ட் எஜுகேஷன் கொடுப்போம், பெஸ்ட் எக்ஸ்போஷர் கொடுப்போம். டிராயிங் கிளாஸ்னால் ஒரு டிராயிங் கிளாஸ் போங்க, ஸ்விம்மிங் கிளாஸ்னால் ஒரு ஸ்விம்மிங் கிளாஸ் போயிடுங்க, அதுக்கப்புறம் பாட்டு கிளாஸ்னால் பாட்டு கிளாஸ் போயிடுங்க. ஸோ சாட்டர்டே சண்டே ஆச்சுன்னா அப்புறம் முடிஞ்சதுன்னா ஒரு டிரைவர் கூட வச்சுப்போம். வேணும்னா ஒரு இருபதாயிரம் பதினஞ்சாயிரம் பத் அப்போல்லாம் வந்து ரொம்ப கிடையாது, பதினஞ்சாயிரம் கொடுத்து ஒரு டிரைவர் கூட வச்சுப்போம். ஸோ இந்த மாதிரி வாங்கி சத்யம் கம்ப்யூட்டர்ஸில் டூ தௌசண்ட் எயிட் ரொம்ப அருமையாக போயிட்டு இருந்தது. ஒரு ஃபைன் மார்னிங் ஷேர் மார்க்கெட் ப்ரைஸும் கீழே விழுந்துக்கிட்டே வருது. டூ தௌசண்ட் எயிட்டில் டிசம்பரில் வந்து ஒரு சின்ன ப்ராப்ளம் சொல்கிறாங்க, ஃபினான்ஷியல், அது எங்கள் யாருக்குமே தெரியாது, எங்களை மாதிரி எம்ப்ளாயீஸ்க்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது. ஷேர் ப்ரைஸ் வந்து பத்து ரூபாய்க்கு கீழே போயிடுது, அதாவது ஃபேஸ் வேல்யூக்கு கீழே போகுது ஒரு பர்டிகுலர் டே அன்னைக்கு. ஜாப் is at ஸ்டேக்கு. என்ன பண்ணுறாங்கன்னா சேலரி பேமெண்ட்டே வந்து ஒரு டூ த்ரீ டேஸ் கழிச்சு தான் கொடுக்குறாங்க. ஸோ ஒரு பக்கம் ஹோம் லோன், ஒரு பக்கம் கார் லோன், ஒரு பக்கம் ஃபேமிலியினுடைய ப்ரெஷர்ஸ். ஸோ இதுதான் வந்து நீங்கள் சொல்கிற ப்ரைவேட் ஜாப் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இந்த ப்ரைவேட் ஜாபில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் இதுதான் கஷ்டம். ஸோ நம்மளால் என்ன, அப்போ இதுக்கு நம்ம எப்படி பிளான் பண்ணணும்னா என்ன வந்து கேட்பீங்க ஜென்ரலாக இதுக்கு என்ன மாதிரியான ஒரு பிளானிங் கரெக்டாக?
சார் இந்த பிளானிங் பற்றி சொல்லுங்கள். எனக்கு அது இல்லாமல் ரெண்டு கொஸ்டின் இருக்குது. எவ்வளோ கேப் பிட்வீனில் நம்ம வந்து ஜம்ப் பண்ணணும், ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனிக்கு வந்து ஹைக்குக்காக ஜம்ப் பண்ணணும், அது ஒரு ரேஷியோவாக சொல்லணும்னா த்ரீ டு ஃபோர் இயர்ஸில் ஜம்ப் பண்ணணும், அந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ரூவன் ரெக்கார்டு இருக்கக்கூடிய ஒரு இயர்ஸ் வந்து எனக்கு வேணும். ரெண்டாவது வந்து ஜாப் செக்யூரிட்டி. இப்போ ஜாப் செக்யூரிட்டி தான் இஷ்யூவாக இருக்குது இல்லையா? இப்போ ஒரு நாள் வந்து நல்லா நீங்கள் ஹோண்டா சிட்டியெல்லாம் வாங்குனீங்க, வீடு வாங்குனீங்க, எல்லாம் வாங்குனீங்க, ஒரு ரெண்டு ரெண்டு வருஷம் கழித்து You are jobless.
Correct
அப்போ எந்த நேரத்தில் வேணாலும் நம்ம வேலை போகலாம் அப்படின்றது இருக்கும்போது நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம எப்படி பிளான் பண்ணணும்?
கரெக்ட். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் கேட்ட கேள்வி தான் இருக்கிறதுலே முக்கியமான கேள்வி. ஸோ இப்போ நான் வந்து என்ன சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, ஒரு ஜாபை எப்போ நான் வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு மூணு ரீசன் இருக்குது. ஒன்று வந்து என்னோடய பாஸோட என்னால் ஒர்க் பண்ண முடியல, அது ஒரு டாக்ஸிக்கான ரிலேஷன்ஷிப், என்னை வந்து ரொம்ப மைக்ரோ மேனேஜ் பண்ணுறாரு, அவருடைய லாங்குவேஜ் வந்து பக்காவாகவே இல்லை அப்படின்ற போது காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் சார் பொண்டாட்டியை தான் சேஞ்ச் பண்ண முடியாது, ஜாபையாவது சேஞ்ச் பண்ணணும். கரெக்ட் தானே சார்? ஸோ அதனால் வந்து ஜாபை சேஞ்ச் பண்ணுறது டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பாக இருந்ததுன்னா கண்டிப்பாக ஜாபை சேஞ்ச் பண்ணுங்கள். Point number one. Point number two, for example உங்களை டெய்லி நைட் ஷிஃப்ட்டே வர சொல்கிறாங்க. ஸோ பணம் வாழ்க்கையில் வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலையும் பணம் ரொம்ப முக்கியம்தான். நமக்குன்னு ஒரு சைக்கிள் இருக்குது, ஒரு ரிதம் இருக்குது. சைக்கிள்னாக்கா நம்ம வீட்டுக்கு வரும்போது குழந்தைங்களாம் ஸ்கூலுக்கு போயிட்டு, ப பசங்கள்லாம் வந்து தூங்கும் போது நம்ம வேலைக்கு போயிட்டு, ஏதாவது ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும் இதுதான் வந்து டேடி அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரோல் வெறும் நைட் ஷிஃப்ட் மாதிரி இருந்ததுன்னா I think நீங்கள் பணம் பண்ணி ஒரு பிரயோஜனமே கிடையாது. என்னை பொறுத்தளவுக்கு நீங்கள் ஒரு லைஃப் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா பணம் ரொம்ப ரொம்ப முக்கியம் தான். அதுக்காக வந்து வீடு முக்கியம்லாம் கிடையாதுன்னு சொல்ல மாட்டேன், கார் முக்கியம் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ கூட நீங்கள் கோட் பற்றி நிறைய மூவிஸ்லாம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. கோட்டை போய் பார்க்குறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆனால் அந்த கோட்டை போய் பார்க்குறதுக்காக ஒரு நாலாயிரமோ ஐயாயிரமோ கடன் வாங்கி பார்க்குறது அது வந்து தவறு.
தேவையில்லை.
அது நாலாயிரம் ஐயாயிரம் கடன் வாங்கி பார்க்குறது, ஒரே படத்தை பத்து தடவை பார்க்குறது, இதெல்லாம் வந்து அதை பார்த்துட்டு ஒரு பிரியாணி சாப்பிட்டு அப்புறம் வீட்டுக்கு போகிறது, இந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் இரநூத்தம்பது ரூபா நீங்கள் கொடுத்து ஒரு கோட் டிக்கெட் வாங்கி பாருங்கள், அது வந்து தவறு இல்லைன்னு சொல்லுவேன். ஸோ அதனால் நான் வந்து ஃபினான்ஷியல் பிளானிங் நான் எப்படி பார்ப்பேன்னாக்க, எல்லாமே வாழ்க்கையில் இம்பார்ட்டன்ட். அதாவது வீடு இம்பார்ட்டன்ட், கார் இம்பார்ட்டன்ட், பிள்ளைங்களுக்கு நல்ல படிப்பு இம்பார்ட்டன்ட், வேலையும் இம்பார்ட்டன்ட். ஸோ நான் சொன்ன ரெண்டு ரீசன் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஒரு ரீசன் வந்து நைட் ஷிஃப்ட்டு, இன்னொரு ரீசன் வந்து நான் சொன்னது வந்து இந்த பாஸ்னுடைய ப்ராப்ளம். மூணாவது வந்து எனக்கு க்ரோத் இருக்கான்னு பார்த்துக்கிட்டே இருப்பேன். என் கடைசியில் வந்து என்னோடய ஜாப் வெளியில் வந்து என்னோடய ஜாப் வந்து போயிடுச்சுனாக்க நான் வச்சிருக்கிற ஸ்கில் செட் வச்சு இன்னொரு இடத்துக்கு போக முடியுமா அப்படிங்கிறது பார்ப்பேன். ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து ஒரு கொனிக்கா ஃபோட்டோ வச்சுக்கிட்டு நான் வந்து ஃபோட்டோ எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்க, பழைய டெக்னாலஜி வச்சு யூஸ் பண்ணுறேன்னா கண்டிப்பாக என்னோடய ஸ்கில் செட்டு வேகவே வேகாது. இன்றைக்கி ஐடியில் அதே சேம் செட் ஆஃப் ப்ராப்ளம்ஸ் இருக்குது. இன்றைக்கி வந்து என்ன இருக்குன்னு சொன்னீங்கன்னா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி என்ன ஆகுதுன்னா, கோட்லேருந்து நீங்கள் ஈஸியாக வந்து நீங்கள் கரெக்டாக அந்த ப்ராம்ப்ட் கொடுத்தீங்கன்னா உங்களோட ஸ்கிரிப்டட் கோடு கூட கம்ப்யூட்டரே கொடுக்குற லெவலுக்கு வந்துருச்சு. ஸோ நம்மளோட ஜாப் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க, நம்ம ஜாப்பை வந்து கம்ப்யூட்டர்ஸ் எடுத்துக்கக்கூடாது. நம்ம வந்து எப்படி பண்ணணும்னா ஒரு அனாலிட்டிக்கல் ஜாப், ஒரு இன்சைட்ஸ் வெளில இன்சைட்ஸ் அதுலேருந்து ஒரு அனாலிசிஸ் பண்ணி ஒரு இன்சைட் எடுக்கிறேன், அந்த மாதிரி ஜாபாக இருக்கணும். அதே மாதிரி ஒரு சமயம் நம்ம இந்த மொனட்டானஸ் கைண்ட் ஆஃப் ஒர்க்காக இருந்ததுன்னா நம்ம கொஞ்சம் செல்ஃப் அப்கிரேட் பண்ணிக்கணும். வருஷம் வருஷம் நான் வந்து என்ன சொல்லுவேன், இன்றைக்கி கூட, அதாவது நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கிறோம், இப்போ கூட நான் வந்து I am learning something. அதாவது இந்த டைம்லேயும் மாதம் ஒரு ஐயாயிரமோ பத்தாயிரமோ கொடுத்து என்னுடைய ஜாபுக்கு எது தேவையோ அதை வந்து நான் கற்றுக்கிட்டு இருக்கேன்.
சிஎஃபின்னு போடுவீங்க எல்லாரும் வந்து நம்ம நம்ம சேனல்ல நிறைய பேர் போட்டிருப்பீங்க சர்டிஃபைடு ஃபினான்ஷியல் பிளானர்னு. அது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து I got certified. அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்க, நான் காலேஜ் படித்தது வந்து நைன்டீன் எயிட்டி செவனில் காலேஜ் படிக்கிறேன். தேர்ட்டி இயர்ஸ் கழிச்சதுக்கப்புறம் சர்டிஃபைடு ஃபினான்ஷியல் பிளானர் படிக்கிறேன். அதுக்கப்புறம் பிஹெச்டியும் முடிக்கிறேன். அப்போ நான் என்ன சொல்றேன்னா, நம்ம நேயர்கள்லாம் வந்து படிப்பு அப்படிங்கிறத வந்து நீங்கள் you should always upgrade your skill sets. என்கிட்ட ஒரு புது ஸ்கில் செட் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க, ஒரு சமயம் எனக்கு ஜாப் போனால் கூட ஒரு ஆறு மாதம் என்னால் வந்து மேனேஜ் பண்ண, அதுதான் எமர்ஜென்சி ஃபண்ட்.
நம்மளுடைய திறமைகளை என்ஹான்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக பத்து பர்சன்ட் வந்து நீங்கள் உங்களுடைய வருமானத்தில் அஞ்சுலேருந்து பத்து பர்சன்ட் வந்து உங்கள் பிள்ளைங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ இல்லையோ, உங்களுக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி உங்களுடைய ஸ்கில் செட்ஸை நல்லா இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா, ஒரு ஆறு மாதம் வேலை இல்லாமல் இருந்தால் கூட நீங்கள் ஆறு மாதம் கழித்து இன்னொரு வேலை பார்க்கலாம். அண்ட் ப்ரைவேட் ஜாபில் இருக்க பொறுத்த அளவுக்கு நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒவ்வொரு மாதமும் எஸ்ஐபி போட்டு அப்படியே எஸ்ஐபி மேலே வரும் அப்படிலாம் நினைக்கவே நினைக்காதீங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி நினைக்கவே நினைக்காதீங்க. ஏன்னா எவ்ரி ஃபைவ் இயர்ஸ் பார்த்தீங்கன்னா என்னோடய சம்பளம் மேலே போகும், அஞ்சு வருஷம் கழித்து சம்பளம் கீழே இறங்கும். கீழே இறங்கினதுக்கப்புறம் நான் புதுசாக யூஸ் பண்ண ஸ்கில் செட்டை வச்சு நான் திருப்பி மேலே போவேன், திருப்பி மேலே போயிட்டு திருப்பி கீழே வரும், திருப்பி மேலே போவோம். இது வரைக்கும் மூணு தடவை என்னோடய சம்பளம் மேலே போயிருக்கு, மூணு தடவை என்னோடய சம்பளம் கீழே வந்திருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது என்னுடைய பேசிக் என்னன்னாக்க, எதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டோ, அதாவது லைஃப் ஸ்டைலை பொறுத்தளவுக்கு நீங்கள் வந்து ஒரு நீட்ஸ் அண்ட் எசென்ஷியல்ஸ் மட்டும் பார்த்துக்கிட்டு உங்களால் எது பண்ண முடியும் அந்த ஃபேமிலியோடு நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி இதுதான் நம்மளால் பண்ண முடியும் அப்படின்னு பண்ணிங்கனாக்க கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு பெட்டர் லைஃப் போக முடியும். அதே டைமில் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க ரியல் எஸ்டேட்லாம் வந்து வேஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்பார்ட்மெண்ட்டில் போடுறது வேணால் வேஸ்ட்டாக இருக்கலாம், கண்டிப்பாக அப்பார்ட்மெண்ட்டில் போடுறது வேஸ்ட்டாக இருக்கலாம். ஆனால் பிளாட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நீங்கள் கரெக்டான டைமில் ஒரு ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி, ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு முன்னாடி, அதாவது அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா போரூர் அப்படிங்கிறது ரொம்ப தள்ளி இருக்கும், தாம்பரம் அப்படிங்கிறது ரொம்ப தள்ளி இருக்கும், நாவலூர் அப்படிங்கிறது ரொம்ப தள்ளி இருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னாக்கா, இல்லை பூந்தமல்லி அப்படிங்கிறது தள்ளி இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பூந்தமல்லியில் மெட்ரோ கூட வருதுன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். எனக்கு பூந்தமல்லியிலேருந்து சென்னைக்கு வர வரைக்கும் மெட்ரோவே வரப்போகுது.
ஆமாம்
ஸோ நான் வந்து என்ன ஜென்ரலாக சொல்லுவேன்னா, உங்ககிட்ட கொஞ்சம் பணம் இருந்ததுன்னா ஒரு அஞ்சு லட்சத்துக்கு ஒரு பிளாட் வாங்கலாம், ஒரு மூணு லட்சத்துக்கு கூட ஒரு பிளாட் வாங்கலாம். ஆனால் அந்த பிளாட்டு வாங்கி கடனில் வாங்கி கட்டக்கூடாது, அது இஎம்ஐயில் கட்டக்கூடாது. நீங்கள் கொஞ்சம் தள்ளி ஒரு டெவலப்மெண்ட் இருக்கக்கூடிய இதில் நீங்கள் ஒரு டூ லேக்ஸ் த்ரீ லேக்ஸ்க்கு ஒரு பிளாட் வாங்கினீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி இயர் டைம் பீரியடில், ஒரு தேர்ட்டி இயர் டைம் பீரியடில் அது நல்லாவே போகணும். ஸோ நீங்கள் அசெட் அலோகேஷன் என்னை பொறுத்தளவுக்கு என்னுடைய பெஸ்ட் டிப் என்ன சொல்லுவேன்னா, ஒரு மத்தியானம் லஞ்ச் எப்படி சாப்பிட்றோமோ அந்த மாதிரி ஒரு அசெட் அலோகேஷன் இருக்கணும். அந்த அசெட் அலோகேஷன்னா கொஞ்சம் சாம்பார், கொஞ்சம் ரசம், கொஞ்சம் மோர், கொஞ்சம் கூட்டு, கொஞ்சம் பொரியல், இத்தனோட ஊறுகாய். இந்த ஊறுகாங்கிறது என்ன, நம்மளுடைய ஃபன் ஐட்டம்ஸ் அந்த மாதிரி உள்ளது. ஸோ ஒரு பேலன்ஸ்டாக நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக ப்ரைவேட் ஜாபில் இருக்கிறதுனால நிறைய ரிஸ்க் இருக்குது.
சார், இப்போ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணதுலே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. உங்கள் கண்ணு முன்னாடியே நான் இவ்வளோ தான் இன்வெஸ்ட் பண்ணேன், பார்த்தா நீங்கள் வந்து இவ்வளோ பெரிய ரிட்டர்னுக்கு அதுக்கு வ வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வளர்ந்த லாஸ்ட்டு டுவெண்ட்டி இயர்ஸ்லன்னா என்ன சார்?
ஸோ அது வந்து கண்டிப்பாக வந்து ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் தான். என் கண்ணுக்கு முன்னாடி நான் போட்டு வளர்ந்தது வந்து ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் தான் கண்ணுக்கு முன்னாடி போட்டு நிறைய வளர்ந்தது. அதே மாதிரி வந்து நான் சத்தியம் கம்ப்யூட்டர்ஸை வந்து நைன்டீன் நைன்டி டூவில் வாங்குகிறேன். வாங்கிட்டு ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நைன்டீன் நைன்டி சிக்ஸில் வந்து விற்கிறேன்.
ஸோ ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கின ஷேரை ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறேன். ஸோ அப்போ வந்து நான் என்னமோ ரொம்ப வந்து ஷேர் மார்க்கெட்டில் பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு ஐம்பது ரூபாய்க்கு விற்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஆனால் அதை மாதிரி ஒரு தப்பு, எந்த விதமான தப்பும் கிடையாது. ஏன்னா அது இன்றைக்கி வச்சுருந்தோன்னா அது வந்து இன்றைக்கி பல கோடி ரூபாய் ஆயிருக்கலாம். இன்றைக்கி டெக் மஹேந்திராவாக மாறிடுச்சு, அதனால் அது பல கோடி ரூபாயாக இருக்குது. அதே மாதிரி டிசிஎஸ், டிசிஎஸ்லேயும் வந்து எம்ப்ளாயி ஸ்டாக் ஆப்ஷன்ஸ் அந்த மாதிரிலாம் வந்து வந்திருந்தது. ஸோ அது ஒரு ஒரு பெரிய அட்வான்டேஜ். ஸோ என்னை பொறுத்தளவுக்கு நான் பணம் பண்ணது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா ரெண்டு இடத்துலையும் பணம் பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா டைரக்ட் ஈக்விட்டிஸ். இது டைரக்ட் ஈக்விட்டிஸ் நானே பிளான் பண்ணி பண்ணலை. பட் ஆனால் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து ஸ்டெப் ஸ்டெடி ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எப்படி நான் எதிர்பார்க்குறேன்னா ஒரு fourteen percent, twelve to fourteen percent வந்து இப்போ கோவிட் மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னா என்னோடய போர்ட்ஃபோலியோ ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சிங்கிள் டிஜிட்டுக்கு வந்துருச்சு, நைன் பர்சன்ட் டென் பர்சன்ட்டுக்கு. அதாவது பீக் ஆஃப் the கோவிடில் it came down. ஆனால் அது கோவிடுக்கு அப்புறம் இப்போ ஒரு நாலு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா பதினாலு பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட்டுக்கு போயிருக்கு. ஆனால் பிக்கஸ்ட் ரிட்டர்ன் கொடுத்தது வந்து டைரக்ட் ஈக்விட்டிஸ், அதாவது ஸ்டாக் ஆப்ஷன்ஸ்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு ஸ்டாக் ஆப்ஷன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய யங்ஸ்டர்ஸ்லாம் ஸ்விக்கியில் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ ஸ்விக்கி ஜொமேட்டோவில் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களுக்குலாம் வந்து ஃப்ளிப்கார்ட், அதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியல. ஃப்ளிப்கார்ட் மாதிரி உள்ள கம்பெனியில் வந்து they are giving you employee stock options. So அந்த மாதிரி ஒரு ஸ்டாக் ஆப்ஷன் இருக்கும்போது அதுதான் நல்ல ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ரெண்டாவது என்னுடைய டைரக்ட் ஈக்விட்டி, மூணாவது மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், ரியல் எஸ்டேட். ஒரு சில ரியல் எஸ்டேட் நல்லாவே ரிட்டர்ன் கொடுத்துருக்கு.
சார், இப்போ சில பேர் வந்து வேலையை விட்டுட்டு புது வேலைக்கு அப்ளை பண்ணுவாங்க, இல்லை புது வேலை தேடுவாங்க. அந்த அப்ரோச் அப்படின்றது சரின்னு நினைக்கிறீங்களா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்?
ஸோ ஜென்ரலாக வந்து வந்து ஒருத்தர் வந்து ஒரு ப்ரைவேட் ஜாபில் ஒரு ஜாப்லேருந்து இன்னொரு ஜாப் போகிறது வந்து ஒரு மூணு விதமாக பண்ணுவாங்க. எப்படி பண்ணுவாங்கனாக்க, ஃபஸ்ட்டு எம்ப்ளாயருக்கு தெரியாமல் பண்ணுறது. அதாவது எம்ப்ளாயருக்கு தெரியாமையே அங்கே இருக்கிற கம்ப்யூட்டரை வச்சு, அங்கே இருக்கிற லேப்டாப்பை வச்சு ஒரு சிவி ரெடி ரெடி பண்ணுறது, அங்கே இருக்கிற பிரிண்டர்லேயே பிரிண்ட் பண்ணி அனுப்புறது, அங்கே இருக்கிற மெயில் ஐடியிலே யூஸ் பண்ணி அனுப்புறது. இது வந்து ஃபஸ்ட்டு ஆப்ஷன். இதுதான் வந்து நிறைய பேர் பண்ணுறாங்க. இது நான் சின்னத்தில் நானும் பண்ணியிருக்கேன், அதாவது பண்ணாமலாம் கிடையாது. இந்த இது வந்து நான் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து எனக்கு எப்போ பேங்க்கை வந்து ரிஜெக்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களோ கண்டிப்பாக வேறு வழி இல்லை, நானும் ஜாப் வெளியில் என்னோடய மார்க்கெட் வேலை என்ன அப்படிங்கும்போது டிசிஎஸில் ஒர்க் பண்ணும்போது ஒருத்தர் சொல்லுவார், நீங்கள் டிசிஎஸில் ஒர்க் பண்ணிங்கன்னா உங்ககிட்ட வந்து ஒரு பிளாங்க் செக் இருக்குன்னு சொல்லுவார். அதாவது வேலையை விட்டு போகும்போது நான் டிசிஎஸ்லேருந்து வெளியில் வரேன் அப்படின்னா அந்த பிளாங்க் செக்கை ஒரு தடவை நீங்கள் என்கேஷ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஸோ அதனால் நானும் அதை வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் அதுதான் இருக்கிறதுலே பெஸ்ட்டு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, என்கிட்ட இன்னொரு ஆஃபர் லெட்டர் வந்துடுது. அந்த ஆஃபர் லெட்டர் வந்ததுக்கப்புறம் அது ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதாவது உங்ககிட்ட ஒரு ஐம்பது பர்சன்ட் எக்ஸ்ட்ரா சேலரி இருக்கும். அப்போ நீங்கள் என்ன நினைப்பீங்கன்னா, ஐயோ நம்ம இருக்கிற எம்ப்ளாயர் நம்மளை ஏமாற்றிட்டானோ, நம்ம பண்ண வேலைக்கு பணமே கொடுக்கல போல இருக்கு, இங்கே பாரு அவன் எவ்வளோ கொடுக்குறான், சத்தியம் கம்ப்யூட்டர்ஸ் எவ்வளோ கொடுக்குறான் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருக்கும். அதை வாங்கிட்டு நீங்கள் பேப்பர் போட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான ஒரு இதுவுமே இருக்காது. இது வந்து ஃபஸ்ட்டு ஆப்ஷன். ரெண்டாவது ஆப்ஷன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்க, ஃபஸ்ட்டு வேலையை வேலையை விட்டுறது முதல்ல இந்த டாக்ஸிக் மேனேஜர்லேருந்து ரிலேஷன்ஷிப்லேருந்து வெளியில் வந்துடுது. வெளியில் வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னா ஒரு பிரேக் எடுக்கிறோம். என்ன பிரேக் எடுக்கிறோம்னாக்கா ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸ் வந்து we are taking a break. Break எடுத்துகிட்டு அப்ளை பண்ணுறது. இந்த மாதிரி நீங்கள் பிரேக் எடுத்துகிட்டு அப்ளை பண்ணிங்கன்னா இந்த ப்ராபபிலிட்டி ஆஃப் அதே சேலரி கிடைக்கிறதோ கூட சேலரி கிடைக்கிறதோ ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா நீங்கள் மார்க்கெட்டில் இன்றைக்கி நீங்கள் வந்து சம்பளம் வாங்கலை, ப்ரைவேட் செக்டரில் நீங்கள் இன்றைக்கி சம்பளம் வாங்கலை அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அவன் சொல்கிறது தான் ரேட்டு. அதனால் வந்து உங்களுடைய சேலரி கம்மியாகும். இது ரெண்டாவது கேட்டகரி. மூணாவது கேட்டகரி பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் வந்து கொத்து கொத்தாக வந்து எல்லோரும் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டே இருக்காங்க ப்ரைவேட்டில். See at the end of the day எந்த ஒரு ஜாபாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு கம்பெனியாக இருந்தாலும் சரி, உங்களால் எனக்கு பணம் வருதா, த்ரீ டைம்ஸ் பணம் வருதா, ஃபோர் டைம்ஸ் பணம் வருதா, ஃபைவ் டைம்ஸ் பணம் வருதான்னு பார்ப்பாங்க. உங்களால் எனக்கு பணம் வரல, நீங்கள் ஒரு காஸ்ட் ஆகிட்டீங்க, உங்கள் காஸ்ட்டை என்னால் பேர் பண்ண முடியல, என்னோடய ப்ராஃபிட்டபிலிட்டி மூணு மாதத்துக்கு ஒரு தடவை நான் வந்து கம்பெனி நல்லா வேலை செய்யுதான்னு சொல்லி நான் பப்ளிக் கொடுக்கணும். As part of my whatever reporting system balance ஷீட்டில் நான் கொடுக்கணும். கொடுக்கும்போது ப்ராஃபிட்டபிலிட்டி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஹை காஸ்ட் பீப்புளாக எடுப்பேன். ஒரே நாளில் நீங்கள் நூறு பேர் எடுத்துட்டான்னு நீங்கள் வெளில வந்துட்டீங்கன்னா இந்த கடைசியாக வந்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம் வேலை கிடைக்கிறது. ஸோ நீங்கள் வேலை மாறணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா பிளான் பண்ணி வேலை மாறுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ஒரு அஞ்சாறு இம்பார்ட்டன்ட் இன்வெஸ்டிங் டிப்ஸ்ன்னு சொல்லுவேன். ஒன்று ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் டிப் வந்து நான் வந்து என்ன சொல்லுவேன்னாக்கா, உங்களுடைய லைஃப்பை வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா ப்ரொடெக்ஷன்றது வந்து இருக்கிறதுலே லோயஸ்ட்டு காஸ்ட் வந்து டேர்ம் இன்சூரன்ஸ் மட்டும்தான். அது வந்து நீங்கள் தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ்ல யார் யாரெல்லாம் எம்ப்ளாயீஸாக இருக்காங்களோ அது வந்து நான் என்ன சொல்லுவேன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய், வருடத்திற்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்குறது தவறே கிடையாது. நீங்கள் இந்த ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு ஒன்றரை கோடி ரெண்டு கோடி கூட நீங்கள் எந்த ஏஜில் எடுக்கிறீங்கிறத பொறுத்து இருக்குது, ஒன்றரை கோடி ரெண்டு கோடி கூட உங்களால் எடுக்க முடியும். இது ஃபஸ்ட்டு டிப்பு நான் வந்து உங்களை மாதிரி உள்ளவங்களுக்கு சொல்லுவேன். ரெண்டாவது டிப் வந்து என்ன சொல்லுவேன்னாக்கா மெடிக்கல் எமர்ஜென்சிஸ். இது எப்போ வேணால் நடக்கலாம். இப்போ நம்மள மாதிரி கம்பெனிஸ்லலாம் வந்து எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா த்ரீ லேக்ஸ் கொடுப்பாங்க கவரேஜ், இல்லைனா மேக்ஸிமம் ஃபைவ் லேக்ஸ் தான் கவரேஜ் கொடுப்பாங்க. ஒரு சமயம் உங்களுக்கு இந்த three lakhs and five lakhs பிடிக்கல, உங்களுடைய பேரண்ட்ஸ்க்கோ இல்லை உங்களுடைய ஃபேமிலி ட்ரீக்கோ ஏதாவது ஒரு பெரிய செலவு வந்துருந்ததுன்னா தயவு செஞ்சு நான் என்ன சொல்லுவேன்னா ஒரு top up insurance or super top up insurance with five lakh டிடக்டபிளோட எடுங்க. அது வருடத்திற்கு மேக்ஸிமம் பத்தாயிரம் ரூபா. ஒரு முப்பத்தஞ்சு வயசில் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா வருடத்திற்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே வராது. நாலு பேருக்கு எடுத்தால் கூட பத்தாயிரம் ரூபாய் கூட வராது. இது ரெண்டாவது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான இன்வெஸ்டிங் டிப்பு. ஏன் இந்த ரெண்டு டிப்பு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, ஒரு சமயம் ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் இப்போ கூட வந்து ஜீரோதாலேருந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நிதின் காமத், ஜீரோதாவோட நிதின் காமத் வந்து ஒரு மெசேஜ் போடுறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, you're one step away from பேங்க்ரப்சிங்கிறார் because of medical and health insurance அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஸோ ரெண்டாவது நான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டிப்பு இந்த ப்ரைவேட் ஜாப்ஸில் இருக்கவங்களுக்கு என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் வெறும் வாங்குற அஞ்சு லட்சமோ மூணு லட்சமோ பத்தவே பத்தாது. ஒரு பத்து லட்சம் இருபது லட்சத்துக்கு நீங்கள் ஒரு சூப்பர் டாப் அப் கவரேஜ் வாங்குங்க, பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே வரவே வராது. இது ரெண்டாவது. மூணாவது, உங்களுடைய க்ரோத்துக்காக உங்களுடைய ஸ்கில் செட்டுக்கு நீங்கள் மினிமம் ஒரு ஃபைவ் டு டென் பர்சன்ட் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அது சாஃப்ட் ஸ்கில்ஸாக இருக்கலாம், டெக்னிக்கல் ஸ்கில்ஸாக இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். ஸோ மினிமம் ஒரு five percent of your salary or ten percent of your salary. அதே மாதிரி இன்னொரு ஃபைவ் டு டென் பர்சன்ட் வந்து அந்த வருஷமே நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணுறது, நீங்கள் வாங்குகிற சம்பளம் வந்து நீங்கள் நல்லா இருக்கிறதுக்காகவும் ஹாப்பியாக இருக்கிறதுக்காகவும் தான் இருக்கீங்க. தயவு செஞ்சு ஒரு ஃபைவ் டு டென் பர்சன்ட் செலவழித்து எங்கேயாவது பக்கத்தில் இருக்கிற ஒரு ஊருக்கு எங்கேயும் போக முடியல அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக அட்லீஸ்ட் ஒரு ஊட்டியோ ஒரு கொடைக்கானலாவது கண்டிப்பாக ஒரு ஃபைவ் டு டென் பர்சன்ட் எடுத்து ஃபேமிலி டைம், ஃபேமிலி பாண்டிங்கை வந்து பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் பண்ண வேண்டியது ஒரு வீடு. வீடுங்கிறது வந்து என்னை பொறுத்தளவுக்கு அது ஒரு எமோஷ்னலான அசெட்டை. உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ உங்கள் வீட்டுக்கார அம்மா கண்டிப்பாக ஒரு சொந்த வீடு இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த வீட்டுக்கு கொஞ்சம் பிளான் பண்ணுறது தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டியில் பிளான் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் kids education. So basic education வாங்கும்போது நான் என்ன சொல்லுவேன்னா, இந்த first standard, second standard, third standard படிக்கும்போது லோன் வாங்கி கண்டிப்பாக பிள்ளைங்களை படிக்க வைக்காதீங்க அந்த ஏஜில். அதே வந்து நீங்கள் ஒரு காலேஜோ இல்லைன்னா ஒரு போஸ்ட் கிராஜுவேஷனுக்காக நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னீங்கன்னா அந்த பசங்களை வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா அவங்களையும் கோ அப்ளிகண்ட்டாக ஆக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கும் தெரியும் அப்பாவால் பண்ண முடியல, ஒரு பத்து லட்சமோ இருபது லட்சமோ நான் வந்து உன்னை கோ அப்ளிகண்ட்டாக வாங்கி நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அவங்க அந்த கோர்ஸை முடிச்சுட்டு அவங்க அட்லீஸ்ட் வேலைக்காவது போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி கல்யாணத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து இப்போ அம்பானி குடும்பத்தை எடுத்தால் கூட அந்த அனந்த் அவருடைய கல்யாணத்தை பார்த்தீங்கன்னா ஒரு மூணுலேருந்து நாலு லெவலாக பிரித்து பண்ணியிருக்காங்க, ஒரே இதில் பண்ணலை. அதே மாதிரி விராட் கோலியோட கல்யாணம் பார்த்தீங்கன்னா கூட எல்லாத்தையும் கொண்டு போய் ஒரே இடத்துல அவங்க வந்து பண்ணல. அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா ஒரு தீம் வெட்டிங்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூட்டிகிட்டு போகல. ஸோ நீங்கள் அதே மாதிரி வெட்டிங் கூட நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒரு ஒன் லேக்கு கீழே நீங்கள் வெட்டிங் பண்ணலாம், த்ரீ லேக்ஸுக்கு கீழே வெட்டிங் பண்ணலாம், டென் லேக்ஸ்க்குள்ளேயும் வெட்டிங் பண்ணலாம், டென் லேக்ஸ்க்கு மேலேயும் பண்ணலாம். ஸோ நீங்கள் யார் இன்வைட்டி லிஸ்ட்டாக நீங்கள் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு ஒரு க்ளோஸ் குரூப்பாக பண்ணி பண்ணுங்கள். தயவு செஞ்சு கடன் வாங்கி கடன் வாங்கி ஒரு கல்யாணம் பண்ணுறது, கடன் வாங்கி நிறைய படிக்க வைக்கிறது, கடன் அதாவது ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே இஎம்ஐ, அதாவது நீங்கள் வாங்குற ப்ரைவேட் கம்பெனியில் இருக்கீங்க அப்படின்னீங்கன்னா உங்களோட சம்பளத்தில் ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே இஎம்ஐ கட்டுறீங்க அப்படின்னீங்கன்னா அது ஒரு பெரிய பெரிய டேஞ்சரான லெவல். ஸோ அதுதான் நான் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக சொல்லுவேன். கடன் வாங்குங்க, கடன் வாங்குறத பற்றி தவறே கிடையாது. டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்ட். அதே மாதிரி காருங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கார் வந்து ரொம்ப ரொம்ப டெப்ரிஷியேட்டிங் அசெட். எனக்கு தெரிஞ்ச ஒரு சில ப்ரைவேட் ஜாப்ஸில் இருக்கவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னாக்க, ஒரு கிராண்ட் விட்டாரா கார் வாங்கியிருக்காரு என்னோட கிளைண்ட் ஒருத்தர். அவர் வாங்குற கார் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலேயே most high and expensive car வாங்கியிருக்காரு. கிராண்ட் விட்டாரால டுவெண்ட்டி ஒன் லேக்ஸ் வாங்கிட்டு ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ்க்குள்ளேயே அவர் வந்து இப்போ அப்ராட் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. காரை நீங்கள் ஷோரூம்லேருந்து வெளில எடுத்துட்டீங்கனாலே twenty to thirty percent depreciation ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து அந்த மாதிரி ஒரு லக்ஸரி ஐட்டம்ஸ்லாம் வாங்குனீங்கன்னா எமோஷ்னலாக எடுக்காமல் கொஞ்சம் பிளான் பண்ணி எடுத்தீங்கன்னாக்க ப்ரைவேட் கம்பெனி செக்டரில் ஒர்க் பண்ணுறவங்க ஒரு பெரிய அமௌண்ட்டை அவங்களால சேவ் பண்ண முடியும்னு தான் சொல்லுவேன்.
ஏன்னா ப்ரைவேட் ஜாப் பண்ணுற எல்லாத்துக்குமே வந்து அவங்களுடைய ஜாப் வேலிடிட்டி அப்படின்றது ஜீரோ தான். ஸோ அப்போ வந்து நல்ல ஜாப்பில் இருக்கும்போதே சரியான முதலீடுகள் அவங்க பண்ணாங்க அப்படின்னா ஓரளவு அவங்கள சேஃப்கார்ட் பண்ணிக்க முடியும் அப்படின்ற நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். I think பார்த்த வியூவர்ஸ்க்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். Thank you sir.
நன்றி, வணக்கம்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.